ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு, இதாண்டா மும்பை இந்தியன்ஸோட கம்பேக் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மும்பை இந்தியன்ஸ் பயங்கரமாக comeback, 5 wins in row. So இந்த வீடியோவில் நம்ம மும்பை இந்தியன்ஸ்க்கும் எல்எஸ்ஜிக்கும் நடந்த போட்டியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எஸ், ஸோ இந்த போட்டி ஃபஸ்ட்டு டாஸை ஜெயிச்சு நம்ம மும்பை இந்தியன்ஸ் வந்து டாஸை லூஸ் பண்ணியிருந்தாங்க. எல்எஸ்ஜி டாஸை ஜெயிச்சு நாங்கள் சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு ரியன் ரிகல்டனும் ரோஹித் சர்மாவும் வந்தாங்க. ஸோ முதல் ரெண்டு ஓவர் ஒரு அதிரடி காட்டினார் ரியன் ரிகல்டன். ஸோ மூணாவது ஓவர் முதல் பால் தான் ரோஹித் சர்மாவுக்கு வாய்ப்பே கிடைச்சது. ஸோ அந்த முதல் பாலே ஒரு டங்குன்னு ஒரு சிக்ஸு. ஸோ அடுத்த பாலும் மறுபடியும் ஷார்ட் பால், அந்த ஒரு புல் ஷாட். ரோஹித் சர்மா செட்டுடா அப்படின்னு நினச்ச போது அவரோட விக்கெட்டு போச்சு. ஒரு நல்ல டச்சில் இருக்கார். ஸோ பயப்பட வேணாம். Definitely Rohit Sharma is in good form. So கண்டிப்பாக அதில் பயப்படவே வேணாம். ஸோ ஒரு ஷாட் ஆட போனார், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கேட்ச் ஆயிடுச்சு. எனிவே ரோஹித் சர்மா நல்ல ஃபார்மில் இருக்கார். அண்ட் ரியன் ரிக்கில்டன் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம கேம் ஆடினார் இன்னைக்கு உண்மையாலுமே. ஸோ எங்கடா அவர் ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுக்குறாரு, ஒரு ரெண்டு மூணு பவுண்டரி சூப்பராக அடிக்கிறாரு. பட் அதுக்கப்புறம் அவர் பெரிய ஸ்கோர் கன்வெர்ட் பண்ணலையேன்னு இருக்கும்போது இன்னைக்கு மறுபடியும் இன்னொரு ஒரு பெரிய ஸ்கோர் வந்து கன்வெர்ட் பண்ணார். சூப்பராக விளாண்டாரு, சூப்பராக கேம் எடுத்துகிட்டு போனார். ரோஹித் சர்மா விக்கெட் போன பிறகும் ஸோ அவரோட வேலை சூப்பராக பண்ணார். அண்டு will ஜாக்ஸோட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு will Jacks ஒரு சின்ன ரோல் தான் ஆடினார், ப்ளே பண்ணார் ரியன் ரிக்கில்டனோட. ஸோ மற்றபடி ரியன் ரிக்கில்டன் இன்னைக்கு ஒரு ஸ்கோர், பெரிய ஸ்கோர், ஒரு ஹாஃப் செஞ்சுரி ஆச்சது. ஒரு definite positive for Mumbai Indians. So அதுக்கப்புறம் வந்தார் சூரியகுமார் யாதவ். எஸ், ஸோ வந்தார் மனுஷன், சூர்யானா சூர்யா தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்கை is the லிமிட்னு சொல்லி இன்றைக்கும் ஒரு ஃபென்டாஸ்டிக் நாக்கு சூரியகுமார் யாதவ்கிட்ட. ஸோ அப்சல்யூட்லி பிளைண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கும் ஒரு சில ஷாட்லாம் வந்து செம்மையாக இருந்துச்சு. எஸ், ஸோ சூர்யா பேட்டிங் ஆனாலே அது பயங்கர ட்ரீட்டாக இருக்கும். எஸ்பெஷலி வான்கடே பயங்கரமான பேட்டிங் ஆடுறாரு. ஸோ டுவார்ட்ஸ் எண்ட் இருந்தார், பட் இருந்தாலும் லாஸ்ட்டில் வந்துட்டு அவுட் ஆகிட்டார். பட் ஒரு நல்ல half century, and half century மட்டும் கிடையாது, ஆரஞ்சு கேப் ஹோல்டராகவும் மாறி இருக்கிறாரு இந்த போட்டிக்கு அப்புறம், இந்த பேட்டிங்க்கு அப்புறம். நெக்ஸ்ட் மும்பை பேட்டிங்கில் பார்த்தோம்னா நம்ம திலக் வர்மா அண்ட் ஹர்திக் பாண்டியா. ஸோ அவங்களுக்கு பெருசாக முன்னாடி மேட்சஸில் சான்ஸ் கிடைக்கல. பட் இந்த மேட்ச்லேயும் சான்ஸ் கிடைச்சும் பெருசாக யூஸ் பண்ணலை. ஸோ சொற்ப ரன்லேயே வந்து வெளியேறினாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ பெருசாக எதுவும் பண்ணலை. திலக் வர்மாவும் சரி, ஹர்திக் பாண்டியாவும் ஸ்கோர் கார்டை எந்த விதமும் டிஸ்டர்ப் பண்ணாமல் விக்கெட்டை மட்டும் ரெண்டு விக்கெட் மும்பை இந்தியன்ஸ் கணக்கில் எழுதிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து நமன் தீர் வந்தார். ஸோ நமன் தீர் உண்மையாலுமே ஒரு சரியான ஒரு பேட்ஸ்மேனாக தெரிகிறாரு. Why? Because அவர் எந்த இடத்துல இறக்கி விட்டாலும் அந்த இடத்துல மும்பை இந்தியன்ஸ்க்கு என்ன மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு. ஸோ மேலே இறக்குனாலும் நல்லா ஆடுறாரு. ஸோ டுவர்ட்ஸ் the end கீழே வந்தாலும் ஸோ அவரோட வேலை என்னவோ அதை சூப்பராக செய்கிறாரு. எஸ், ஸோ நமன் தீர்கிட்ட இருந்து இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு கேமியோ டுவர்ட்ஸ் the end நல்லாவே விளையாண்டார். டெஃபினெட்லி அவரோட அந்த ஷாட்ஸ் எல்லாம் இருக்கட்டும், ஸோ கமெண்ட்ரியில் கூட சொன்னாங்க சிமிலர் டு சூரியகுமார் யாதவ் அந்த மாதிரி இருந்துச்சு ஷாட்ஸ்ன்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் ஆடினார். ஸோ கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு ஷாட்ஸ் வந்து அப்படியே லைட்டாக ரிசம்பிள் பண்ண மாதிரி இருந்துச்சு சூரியகுமார் யாதவ். ஸோ நல்லா ஷாட்ஸ் ஆடுறாரு. அண்ட் அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸில் கார்பின் போச் ஒரு சாண்ட்னருக்கு ஒரு சின்ன இன்ஜுரி காரணத்துக்காக உள்ளே வந்தார். பட் கலக்கிட்டார் டெஃபினட்டாக. ஒரு செம்ம ஒரு கேமியோ ஃபினிஷிங்கு. ஸோ அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ்பெக்டட் தான், பட் ஸ்டில் வந்து நிறைய பேருக்கு இவர் மேலே ஒரு டவுட் இருந்திருக்கும். ஸோ வந்த மேட்ச்சு சூப்பராக ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. அந்த 215 டார்கெட் போகிறதுக்கு ஒரு 200லேயே முடிஞ்சிருமோ அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10-15 ரன்னுக்கு வந்து டெஃபினட் கேரண்டி அவர் தான். ஸோ அந்த மாதிரி ஆடினார் கார்பன் போஸ். சரி, ஓகே, அப்போ எல்எஸ்ஜி பவுலிங் எந்த மாதிரி போட்டாங்க அப்படின்றதையும் ஒரு வார்த்தை பேசிடுவோம். ஸோ எல்எஸ்ஜியை பொறுத்தவரையிலும் Mayank Yadav is back. And அவர் வந்து ஓரளவுக்கு ஒரு டீசென்ட் ஸ்பெல்லுன்னு சொல்லலாம். ஒரு 2 விக்கெட் எடுத்தார். ஒரு ரோஹித் சர்மா பெரிய விக்கெட் எடுத்தார். அண்ட் ஒரு டீசெண்டாக பவுல் பண்ணாருங்க. ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. இந்த விக்கெட்டில் கண்டிப்பாகவே ஒரு டீசெண்டான ஸ்பெல் ஃப்ரம் மயங்க் யாதவ். அண்ட் அடுத்தபடியாக வந்து குறிப்பிட்டு சொல்கிற அளவுக்கு பெருசாக பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் யாரும் பண்ணலை. ஆவேஷ் கான் டுவர்ட்ஸ் எண்ட் வழக்கம் போல் டெத்தில் கொஞ்சம் நல்லாவே போட்டார். பட் ஸ்டில் அந்த லாஸ்ட் பால் 6 போயிடுச்சு. இல்லைன்னா லாஸ்ட் பால் ஒரு நல்ல ஓவராக லாஸ்ட் ஓவர் முடிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் ஆவேஷ் கான் கிட்டேருந்து ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ். அண்ட் அதை தாண்டி ஒரு ரவி பிஷ்னாய் விக்கெட் எடுத்தார். அண்ட் திக்வேஷ் ராத்தி, ஸோ அவரை இன்றைக்கி பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. ஒரு விக்கெட் எடுத்து கீழே சைன்லாம் போட்டார். பட் ஸ்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் செஞ்சுரியை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஆஃப் செஞ்சுரியை மிஸ் ஒரு 2 ரனில் மிஸ் பண்ணிட்டாருங்க திக்வேஷ் ராத்தி ஆஃப் செஞ்சுரியை. ஸோ அந்த மாதிரி திக்வேஷ் ராத்தியும் போட்டு இன்றைக்கி மும்பை இந்தியன்ஸ் பேட்டர்ஸ் வந்து சரியாக வாங்க வாங்கன்னு வாங்கியிருக்காங்க. அண்ட் எஸ்பெஷலி 19வது ஓவரில் எல்லா நாளும் அது கிளிக் ஆகுமா, எஸ்பெஷலி இந்த மாதிரி பிச்சில் அது கிளிக் ஆகுமான்றது எனக்கு தெரியல. பட் இன்றைக்கி கிளிக்கே ஆகலை. அந்த டெத்தில் திக்வேஷ் ராத்தியே இந்த வான்கடையில் யூஸ் பண்ணது வச்சு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி திக்வேஷ் ராத்தியை இன்றைக்கி போட்டு ஒரு பொல பொழந்துட்டாங்க. ஸோ இதுதான் எல்எஸ்ஜியோட பவுலிங். பெருசாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ரன்னை சேஸ் பண்ண வந்த எல்எஸ்ஜி ஸோ ஸ்டார்டிங்கில் ஒரு சில பவுண்ட்ரிஸ் எல்லாம் அடித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் மூணாவது ஓவரே பும்ராவை களம் இறக்கிட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு சரியான மூவ். ஏன்னா டெஃபினட்டாக ஒரு விக்கெட் வேணும் அப்படிங்கிறதுல மும்பை இந்தியன்ஸ் ரொம்ப இதாக இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டே வந்தார் ஜஸ்பிரித் பும்ரா. அண்ட் அவர் வந்ததுக்கு பலனாக ஃபஸ்ட்டே விக்கெட் கிடச்சிது. எஸ், ஸோ அவங்களோட இன்ஃபார்ம் பேட்ஸ்மேன் எய்டன் மார்க்ரமை வந்து ஜஸ்பிரித் பும்ரா விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. இதுக்கு தான் அவனை கொண்டு வந்தோம் இந்த ஓவருன்ற மாதிரி பர்ஃபெக்டாக டெலிவர் பண்ணிட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மிச்சல் மார்ஷ் அண்ட் நிக்லஸ் பூரானும் வந்து ஒரு மாதிரி கேமை எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு மாதிரி இல்லை, சூப்பராகவே எடுத்துகிட்டு போனாங்க. நல்லாவே அடித்தாங்க. ஹேட்ரிக் ஆஃப் சிக்ஸஸ் எல்லாம் அடித்தார் நிக்லஸ் பூரான். பவர் பிளே முடியும் போது ஓரளவுக்கு நல்லா டீசெண்டாக கொண்டு வந்துட்டாங்க. பவர் பிளேயில் நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அண்டு கொஞ்சம் டேஞ்சரஸாகவும் தெரிஞ்சாங்க Nicholas Pooran and Mitchell Marsh. So அதுக்கப்புறம் வந்தார் பவர் பிளே முடிஞ்சோடனே will ஜாக்ஸை. ஸோ will ஜாக்ஸை எடுத்துகிட்டு வந்தோடனே அந்த ஓவர்லேயே 2 விக்கெட்டு தட்டி தூக்கிட்டார். Yes, so in form and dangerous ஒரு நிக்லஸ் பூரானோட விக்கெட் எடுத்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ரிஷப் பண்ட் வந்தார், ஃபஸ்ட்டு பால் எட்ஜில் ஒரு பவுண்ட்ரி போச்சு. ஸோ அடுத்த பால் எதுக்கு ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுறாருன்றது தெரியல. ஸோ இதோட ரெண்டாவது முறை இந்த சீசனில் ரிவர்ஸ் ஸ்வீப்பில் தன்னோட விக்கெட்டை பறி கொடுக்குறாரு ரிஷப் பண்ட். ஸோ அதுவும் ரெண்டாவது பாலே ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடி கையில் அழகாக கேட்ச் கொடுத்துட்டு கிளம்பிட்டே இருந்தார் ரிஷப் பண்ட். ஸோ எனக்கும் எல்எஸ்ஜிக்கும் சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி கிளம்பிட்டே இருந்துட்டாருங்க Rishabh Pant. But credits to Will Jacks. So இது வந்து இவர் இன்றைக்கி பண்ணலை, இதுக்கு முன்னாடியும் பண்ணார். அகைன்ஸ்ட் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் சூப்பராக பவுலிங் போட்டு செம்மையான பிரேக் த்ரூ மும்பை இந்தியன்ஸ்க்கு கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்கார் will Jacks. So அதை நம்மளால் பார்க்க முடியுது டெஃபினட்டாகவே. ஸோ அதை தான் பார்த்தோம் இன்றைக்கும். ஒரு நல்ல ரெண்டு விக்கெட்டுங்க, டக்குன்னு குயிக் விக்கெட்ஸ், ரெண்டு wickets. Mumbai just back in the game. So அப்படியே ஒரு மாதிரி கேம் வெளியே போகிற மாதிரி, எல்எஸ்ஜி சைட் போகிற மாதிரி தெரிஞ்சுது ஆஃப்டர் பவர் பிளே. பட் திருப்பி இழுத்து பிடிச்சி கொடுத்தது will Jacks. But அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பிளேயர்ஸ், அதாவது மிச்சல் மார்ஷ் அண்ட் ஆயுஷ் பதோனியும் வந்து சூப்பராகவே கேமை கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. பட் அந்த சமயத்தில் ஒரு 5 ஓவர் கிட்ட பார்ட்னர்ஷிப் நல்லா போட்டு ஸ்கோர் போர்டையும் வந்து தள்ளிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். நல்ல நல்ல ஷாட்ஸ் ஆடினாங்க. அண்ட் வான்கடேயில் எஸ்பெஷலி அந்த ரன்னை வந்து நம்ம நிறுத்துறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அந்த மாதிரி ரன்ஸ் போய்கிட்டே தான் இருந்துச்சு. பட் 11வது ஓவரில் திருப்பி மிச்சல் மார்ஷை வந்து ட்ரெண்ட் போல்ட் விக்கெட் எடுத்தார். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே இன்னும் ஒரு சரிவு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆயுஷ் பதோனி விக்கெட்டையும் திருப்பி அடுத்த ஒரு 2 ஓவர் கழித்து ட்ரெண்ட் போல்ட் தான் வந்து எடுப்பார். பட் அதுக்கு முன்னாடி ஓவர்லேயே வந்து ஒரு விக்கெட் போயிருக்கும். பட்டு அதை வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன ஸ்னிக்கோ இருந்துச்சு, பட் யாருமே அப்பீல் பண்ணலை. இது மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் டைமோ தேர்ட் டைமோ பார்க்குறோம் இந்த சீசனில் மும்பை இந்தியன்ஸ் இந்த மாதிரி ஒரு விக்கெட் பாலை வந்து அப்பீலே பண்ணாமல், அதாவது எஸ்பெஷலி இந்த மாதிரி காட் பிஹைண்ட் வந்து அப்பீலே பண்ணாமல் இதோட ஒரு மூணாவது டைம் பார்க்குறோம்னு நினைக்கிறேன் இந்த சீசனில். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கும் நினச்சி, பட் அன்ஃபார்ச்சுனேட்லி திருப்பி ஆயுஷ் பதானி அடுத்த ரெண்டாவது பாலே அவுட் ஆகி வெளியே போயிட்டார். ஸோ அந்த ஒரு விக்கெட் விட்டதுன்றது ஒரு பெரிய இம்பேக்டாக ஆகலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டேவிட் மில்லர், அப்துல் சமாத் வந்து ஒரு செட் பண்ணி கேமை முடிச்சு கொடுப்பாங்களா எல்எஸ்ஜிக்கு அப்படின்னு எதிர்பார்க்கும் போது அப்போதாங்க திருப்பி வந்தார் விநாயக் அப்படிங்கிற மாதிரி இவர் திருப்பி வந்தார். ஜஸ்பிரித் பும்ரா முடிச்சிட்டாரு, அவ்வளவுதான். ஒரு லோ ஃபுல் டாஸ் தான், பட் டேவிட் மில்லரை தூக்கிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அப்துல் சமாத்தை ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு போல்டு எடுப்பார், செம்மையாக இருக்கும். அந்த லென்த்தில் ஒரு சரியான போல்டு, அந்த மாதிரி விக்கெட் ஜஸ்பிரித் பும்ரானால் மட்டும்தான் எடுக்க முடியும்னு சொல்லலாம். Because அது யாக்கர் கூட கிடையாது, கொஞ்சம் இழுத்து பிடிச்சி அந்த லென்த்தை போட்டார். ஸோ பெரிய அளவுக்கு பவுன்ஸ் வரல அந்த லென்த்தில். ஸோ அந்த மாதிரி ஒரு விக்கெட் ஜஸ்பிரித் பும்ரா. அண்ட் அது மட்டும் கிடையாது, திருப்பி ஒரு யாக்கரை போட்டு ஒரு இன்னொரு விக்கெட் எடுப்பார் ஆவேஷ்கான. ஸோ பயங்கரமாக ஜஸ்பிரித் பும்ரா அந்த கேமையே மும்பை இந்தியன்ஸ்க்கு சீல் பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த ஒரு ஓவரில் அந்த ரெண்டு முக்கியமான விக்கெட் டேவிட் மில்லர் அண்ட் அப்துல் சமாதை முடிச்சு, இந்த அப்பா மும்பை இந்தியன்ஸ் இந்த மேட்ச் ஜெயிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஜஸ்பிரித் பும்ரா கன் மாதிரி போட்டார் இன்னைக்கு. அவரோட லைன் அண்ட் லென்ஸ் வந்து இன்னைக்கு பயங்கரமாக இருந்துச்சு. எஸ், ஸோ இதெல்லாம் ஜஸ்பிரித் பும்ரானால் மட்டும்தான் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு யாக்கர்லேயே ஸ்லோ யாக்கர்லாம் போடுறாரு. 110 ஸ்பீடில் யாக்கரை போடுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஜஸ்பிரித் பும்ரானால தான் பண்ண முடியும். So from the starting of the match Jasprit Bumrah இந்த மேட்ச்சில் ரொம்பவே இம்பேக்ட் கிரியேட் பண்ணார். மொத்தம் 4 விக்கெட் எடுத்திருக்காரு ஜஸ்பிரித் பும்ரா. பயங்கரமாக பட்டையை கிளப்பிட்டார் ஜஸ்பிரித் பும்ரான்னு சொல்லலாம். And credit to Trent Boult also. So Trent போல்ட்டுக்கு வந்து இந்த வருஷம் டெஃபினட்டாக ஒரு புது ரோல். பவர் பிளேயில் கிட்டத்தட்ட ஒரு ஓவர் தாங்க கொடுத்தாங்க. ஸோ டெத்தில் கொடுக்குறாங்க. டெத்தில் பயங்கரமாக யாக்கர்ஸ் போட்டு டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்காரு நம்ம ட்ரெண்ட் போல்ட் வந்து இந்த சீசனில். எஸ், ஸோ அவர் வந்து பவர் பிளேலே கிட்டத்தட்ட 3 ஓவர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவரோட ரோல் வந்து இருந்திருக்கு இதுவரையிலும். பட் இந்த சீசன் ஸ்டார்டிங்லேயே அப்படி தான் இருந்துச்சு. பட் தீபக் சார் ட்ரெண்ட் போல்ட் இருக்கிறதுனால ட்ரெண்ட் போல்ட்டை கீழே நம்ம எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்ட்ஸில் எடுத்து, ஸோ அதை அவரை வந்து டெத் ஓவர்லேயும் மிடில் ஓவர்ஸில் எப்போ வேணுமோ விக்கெட் வேணுமோ அந்த மாதிரி சமயத்தில் யூஸ் பண்ணுறாங்க. அண்டு பவர் பிளேயில் ஒரு ஓவர் தான் யூஸ் பண்ணாங்க இன்றைக்கி எஸ்பெஷலி. ஸோ ட்ரெண்ட் போல்ட் சூப்பராக போகிறாரு. லாஸ்ட் மேட்ச் பயங்கரமாக போட்டார். இன்றைக்கும் விக்கெட்ஸ் எடுத்தார், 2 விக்கெட்ஸு. இன்றைக்கும் ரொம்ப எக்கனாமிக்கலாக இருந்தார். ஸோ ட்ரெண்ட் போல்ட் முக்கியமாக அந்த மிச்சல் மார்ஷ், ஆயுஷ் பதோனி விக்கெட் எடுத்ததெல்லாம் அதுதான் டர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ட்ரெண்ட் போல்ட்டும் பயங்கர இம்பேக்ட் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ட் கார்பின் போஸ் அவரும் வந்து ஒரு மாதிரி டீசெண்டான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுறாரு. ஸோ இன்றைக்கி பார்க்க முடிஞ்சுது இந்த மாதிரி இந்த ஒரு கான்டெக்ட் ஆஃப் the கேமில் கூட வந்து இனிஷியலாக கொஞ்சம் ஒத்துக்கிறேன். லாஸ்ட் 2 ஓவர் வந்து டெய்லண்டர்ஸ்க்கு தான் போட்டார். பட் அதுக்கு முன்னாடி 2 ஓவர்ஸ்லேயும் வந்து ஒரு பவுண்ட்ரி தான் போட்டார். நல்ல லென்ஸில் போட்டார், அதை பார்க்க முடிஞ்சுது எஸ்பெஷலி. இப்போ இவர் உள்ள வந்து பேட்டிங்லேயும் சரி ஓரளவுக்கு பவுலிங்லேயும் ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாரு. பேட்டிங்கில் பயங்கரமாக ஆடி இருக்காருங்கும் போது நெக்ஸ்ட் மேட்ச் சாண்ட்னர் ஃபிட்டாக இருந்தாலும் எப்படி இவரை விட்டு சாண்ட்னர் எடுப்பாங்களா என்ன பண்ணுவாங்கன்றது ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கும். பட் ஓவராலாக இன்னைக்கு இந்த மேட்ச் முடிஞ்சவருக்கு இந்த மேட்சுக்கு அப்புறம் டெஃபினட்டாக வந்து டிசிஎஸ் ஆர்சிபி மேட்சுக்கு அப்புறம் பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து மாறிடும். பட் இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மும்பை இந்தியன்ஸ் டாப் 2, ஸோ ரெண்டாவது இடத்துக்கு போயிருக்கிறாங்க. ஸோ எஸ், எஸ்பெஷலி மேட்சஸ் வந்து அதிகமாக ஆடி இருக்காங்க, 10 மேட்ச் ஆடி இருக்காங்க. பட் ஸ்டில் நம்ம பார்த்தோம் கிட்டத்தட்ட ஒரு 13 டேஸ் 12 டேஸ் முன்னாடி வந்து மும்பை இந்தியன்ஸ் 9th பிளேஸில் இருந்தாங்க. பட் இப்போது பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ்க்கு போயிருக்காங்கன்னும் போது என்ன மாதிரி கம்பேக், 5 கன்சிக்யூட்டிவ் வின்ஸ், இதாண்டா மும்பை இந்தியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெத்தான கேமு. ஸோ பார்ப்போம், கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் டெஃபினட்டாக பிளே ஆஃப் போயிடுவாங்கன்றதுல டவுட்டே இல்லை அப்படின்னு சொல்லலாம். Because அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி டாமினேட்டிங் பர்ஃபார்மன்ஸ். அண்ட் இந்த மேட்சும் ஒரு பெரிய விக்ட்ரி. ஸோ பார்ப்போம், பிளே ஆஃப்ஸ் ரேஸ் வந்து இனிமேல் சூடு பிடிக்க போகுது. ஸோ அடுத்து மே 1ஆம் தேதி மும்பை இந்தியன்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸோட வந்து மோத போகிறாங்க ஜெய்ப்பூரில். ஸோ அந்த மேட்ச் எப்படி விளையாட போகிறாங்க, ராஜஸ்தான் ராயல்ஸோட எப்பயும் ஒரு டாட் இருக்குது. பட்டு இந்த டைம் LSG கூட எப்படி ஒரு டாட் இருந்துச்சோ அந்த டாட்டை வந்து நாட்டாக மாட்டி சும்மா கெத்தாக தூக்கி போட்ட மாதிரி அதையும் ஆர்ஆர் கூட பண்ணுவாங்கன்றதை எதிர்பார்க்கலாம். ஸோ பார்ப்போம். ஓவராலாக இந்த மேட்ச் ஒரு பயங்கர match. So fifth consecutive win Mumbai Indians, directly on top of the table. So பார்ப்போம், அப்கமிங் மேட்சஸ்லேயும் வந்து இன்னும் ஒரு ரெண்டு போட்டி ஜெயிச்சாங்கன்னா டெஃபினட்டாக பிளே ஆஃப் ஸ்பாட் ஸ்பாட்டட் மும்பை இந்தியன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதே வேகத்தில் போனாங்கன்னா கண்டிப்பாக டாப் டூவில் வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் மும்பைக்கு. ஸோ பார்ப்போம் எந்த மாதிரி அமையப்போகுது அப்படிங்கிறது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.